கீதை 13வது அத்தியாயம். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். இதில் தேகம், ஆத்மா இவைகளுடைய சொரூபமும் இவைகள் ஒன்றோடொன்று சேர்வதற்கு காரணமும் கூறப்படுகின்றன. தேகம் என்பது பிரகிருதியின் விகாரமாகும். அது 5 பூதங்களும் 11 புலன்களும் அடங்கியது. இத்தேகத்தின் சேர்க்கையால்தான் ஆத்மாவுக்கு அற்ப விஷயங்களில் விருப்பமும் இன்பம், துன்பம், கோபம், தாபம் முதலியவைகளும் உண்டாகின்றன. கைவல்ய நிலை பெற்ற ஆத்மாவிற்கு இவை ஒன்றுமில்லை. அத்தகைய நிலையை பெற வேண்டுமானால் கர்வம், டம்பம் இவைகளை விட வேண்டும். ஆசாரியனை பணிந்து அவனருளால் தூய்மை பெற்று புலன்களை அடக்க வேண்டும். வேறு பலனை கோராமல் கடவுளை தியானிக்க வேண்டும். ஆத்மாவுக்கு உண்மையில் பிறப்பு இறப்பு கிடையாது. தேக சம்பந்தமே பிறப்பெனவும் அதன் பிரிவே இறப்பெனவும் கூறப்படும். அறிவற்ற தேகமானது ஆத்ம சம்பந்தத்தால் பற்பல காரியங்களை செய்கிறது. இவ்வித ஆத்ம சொரூபத்தை கர்மயோகத்தினாலும் ஞானயோகத்தினாலும் பெறலாம். தாவர ஜங்கமங்களெல்லாம் ஆத்ம பிரகிருதியின் சேர்க்கையால் உண்டாகின்றன. ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், குந்தி மகனே, இந்த உடம்பு க்ஷேத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இதனை அறிந்து நிற்போனை க்ஷேத்திரக்ஞன் என்று பிரம்ம ஞானிகள் சொல்லுகிறார்கள். பாரதா, எல்லா க்ஷேத்திரங்களிலும் க்ஷேத்திரக்ஞன் நானே என்றுணர். க்ஷேத்திரமும் க்ஷேத்திரக்ஞனும் எவை என்றறியும் ஞானமே உண்மையான ஞானமென்பது என் கொள்கை. அந்த க்ஷேத்திரமென்பது யாது? எவ்வகைப்பட்டது? என்ன மாறுதல்களுடையது? எங்கிருந்து வந்தது? க்ஷேத்திரக்ஞன் யார்? அவன் பெருமை எப்படிப்பட்டது? இவற்றை நான் சுருக்கமாகச் சொல்லுகிறேன், கேள். அது க்ஷேத்திரம் ரிஷிகளால் பலவகைகளிலே பல்வேறு சந்தங்களில் பாடப்பட்டது. ஊகம் நிறைந்தனவும் நல்ல நிச்சயமுடையனவுமாகிய பிரம்ம சூத்திர பதங்களில் இசைக்கப்பட்டது. மகா பூதங்கள் அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 11 இந்திரியங்கள், இந்திரிய நிலங்கள் 5. வேட்கை, பகைமை, இன்பம், துன்பம், உடம்பு, உணவு, உள்ளத்துறுதி இவையே க்ஷேத்திரமும் அதன் வேறுபாடுகளுமாம் என உனக்குச் சுருக்கி காட்டினேன். கர்வமின்மை, டம்பமின்மை, ஹிம்சை செய்யாமை, பொறுமை, நேர்மை, ஆசாரியனை வழிபடுதல், தூய்மை, ஸ்திரத்தன்மை, தன்னை கட்டுதல், இந்திரிய விஷயங்களில் விருப்பமின்மை, அகங்காரம் இல்லாமை, பிறப்பு, இறப்பு, நரை, நோய், துக்கம், தோஷம் இவற்றின்கண் இசைந்த காட்சியுடைமை, பற்றின்மை, மகனையும் மனைவியையும் வீட்டையும் தன்னுடைமையென கருதாமை, விரும்பியனவும் விரும்பாதனவும் எய்துமிடத்தே சமசித்தமுடைமை, பிறழ்ச்சியற்ற யோகத்துடன் என்னிடம் தவறுதலின்றிச் செலுத்தப்படும் பக்தி, தனியிடங்களை மேவுதல், ஜன கூட்டத்தில் விருப்பமின்மை, ஆத்ம ஞானத்தில் எப்போதும் நழுவாமை, தத்துவ ஞானத்தில் பொருளுணர்வு இவை ஞானம் எனப்படும். இவற்றினிலும் வேறுபட்டது அஞ்ஞானம். ஞேயம் எதுவென்பதைச் சொல்கிறேன். அதை அறிந்தால் நீ சாகாமல் இருப்பாய். அனாதியாகிய பரபிரம்மம், அதை சத் என்பதுமில்லை, அசத் என்பதுமில்லை.
அது எங்கும் கைகால்களுடையது, எங்கும் கண்ணும் தலையும் வாயுமுடையது, எங்கும் செவியுடையது, உலகத்தில் எதனையும் சூழ்ந்து நிற்பது. எல்லா இந்திரிய குணங்களும் வாய்ந்தொளிர்வது, எல்லா இந்திரியங்களுக்கும் புறம்பானது, பற்றில்லாதது, அனைத்தையும் பொறுப்பது, குணமற்றது, குணங்களை துய்ப்பது. பூதங்களுக்கு உள்ளும் புறமுமாவது, அசரமும் சரமுமாவது, நுண்மையால் அறிவறியது, தூரமானது, அருகிலிருப்பது. உயிர்களில் பிரிவுபட்டு நில்லாமல் பிரிவுபட்டது போல் நிற்பது. அதுவே பூதங்களை தாங்குவது என்றறி, அவற்றை உண்பது, பிறப்பிப்பது. ஒளிகளுக்கெல்லாம் அக்தோளி, இருளிலும் உயர்ந்ததென்ப. அதுவே ஞானம், ஞேயம், ஞானத்தால் எய்தப்படுபொருள், எல்லாவற்றின் அகத்திலும் அமர்ந்தது. இங்கனம் க்ஷேத்திரம், ஞானம், ஞேயன் என்பனவற்றைச் சுருக்கமாகச் சொன்னேன். என் பக்தன் இதையறிந்து எனது தன்மையை அடைகிறான். பிரகிருதி, புருஷன் இவ்விரண்டும் அனாதி என்றுணர். வேறுபாடுகளும் குணங்களும் பிரகிருதியிலேயே பிறப்பன என்றுணர். காரிய காரணங்களை ஆக்கும் ஹேது பிரகிருதி என்பர். சுக துக்கங்களை உணரும் ஹேது புருஷன் என்பர். புருஷன் பிரகிருதியில் நின்று கொண்டு பிரகிருதியினிடம் பிறக்கும் குணங்களை துய்க்கிறான். குணங்களினிடம் இவனுக்குள்ள பற்றுதலே இவன் நல்லனவும் தீயனவுமாகிய ஜென்மங்களில் பிறப்பதற்கு காரணமாகிறது. மேற்பார்ப்போன், அனுமதி தருவோன், சுமப்பான், உண்பான், மகேசுவரன் இங்கனம் உடம்பிலுள்ள பரமபுருஷன் பரமாத்மாவென்றே சொல்லப்படுகிறான். இங்கனம் புருஷனையும் பிரகிருதியையும் அதன் குணங்களையும் அறிந்தோன் எல்லா நெறிகளிலும் இயங்குவானெனினும் அவனுக்கு மறுபிறப்பில்லை. சிலர் ஆத்மாவில் ஆத்மாவால் ஆத்மாவை அறிகிறார்கள், பிறர் சாங்கிய யோகத்தால் அறிகிறார்கள், பிறர் கர்ம யோகத்தால் அறிகிறார்கள். இங்கனம் அறியாத மற்றை பிறர் அந்நியரிடமிருந்து பெற்ற சுருதிகளை வழிபடுகிறார்கள். அவர்களும் அந்தச் சுருதிகளின்படி ஒழுகுவாராயின் மரணத்தை வெல்வார். பரதக்காளையே ஸ்தாவரமாயினும் ஜங்கமமாயினும் ஓருயிர் பிறக்குமாயின் அது க்ஷேத்திரமும் க்ஷேத்திரஜனும் சேர்ந்தமையால் பிறந்ததென்றறி. எல்லா பூதங்களிலும் சமமாக நிற்போன் பரசுராமன். அழிவனவற்றில் அவன் அழிவான், அவனை காண்போனே காட்சியுடையோன். எங்கும் சமமாக ஈசன் நிற்பது காண்பான், தன்னைத்தான் துன்பப்படுத்தி கொள்ளமாட்டான். அதனால் பரகதி அடைகிறான். எங்கும் தொழில்கள் இயற்கையாலேயே செய்யப்படுகின்றன. ஆதலால்தான் கர்த்தா இல்லையென்று காண்பானே காட்சியுடையான். பலவகைப்பட்ட பூதங்கள் ஒரே ஆதாரமுடையன என்பதை அறிவானாயின் அப்போது அதனின்றும் விஸ்தாரமான பிரம்மத்தை அடைகிறான். ஆதியின்மையால் குணமின்மையால் இந்த பரமாத்மா கேற்றான். இவன் உடம்பிலிருந்தாலும் செயலற்றான், பற்றற்றான். எங்குமிருந்தாலும் ஆகாசம் தன் நுண்மையால் பற்றற்று நிற்பது போல் உடம்பில் ஆத்மா எங்கனுமிருந்தாலும் பற்றுறுவதிலன். சூரியன் ஒருவனாய் இவ்வுலக முழுவதையும் எங்னம் ஒளியுறச் செய்கிறானோ அதுபோல் க்ஷேத்திரத்தையுடையோன் க்ஷேத்திரமுழுதையும் ஒளியுறச் செய்கிறான். ஞான கண்ணால் இவ்வாறு க்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திரஜனுக்குமுள்ள வேற்றுமையை அறிவோர் பூத பிரகிருதியினின்றும் விடுதலை பெற்று பரம்பொருளை அடைகின்றனர். ஓம் தத் சத் பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும்.
ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என பெயர் படைத்த 13ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது.